திருமணத்திற்கு வரம் தேடும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ சக்தி திருமண தகவல் மையம் சார்பாக வாழ்த்துக்கள். நாங்கள் தரும் அனைத்து வரன்களும் பெண் வீட்டாரின் விருப்பத்தோடு தருகிறோம். இதில் சில போட்டோக்கள் மறைத்து காட்டப்படும் பெண் வீட்டாரின் விருப்பத்திற்காக. இவங்க பெயர்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலி, வயது 25 வயது. இவங்க ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து நாடார் வகுப்பை சேர்ந்தவங்க. இவங்க ராசின்னு பார்த்தீங்கன்னா மேஷம். இவங்க கல்வி படிப்புன்னு பார்த்தீங்கன்னா இவங்க 10th தான் முடிச்சிருக்கிறாங்க. இவங்க வேலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து விவசாயம் தான் செஞ்சுட்டு வராங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சொந்தமாக வீடு இருக்குது. நிலம் வந்து ஒரு 30 ஏக்கரை நிலம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இரண்டாவது திருமணம் தான். இவங்க சொந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா இவங்க கன்னியாகுமரியில் தான் இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து முதல் வந்து திருமணமாகி விவாகரத்து ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து லவ் மேரேஜுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்து லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டாங்க. கடைசியில் வந்து ஒவ்வொரு ஒரு ஒரு வருஷத்துலேயே வேறு பொண்ணு கூட தொடர்பு இருந்ததுனால இவங்க வந்து பிரிஞ்சு வந்துட்டாங்க. விவாகரத்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. இவங்க வந்து இப்போ மாமியார் மாமனார்கிட்டயும் அதிகமாக சண்டை அப்படின்றதுனால இவங்க வந்து அங்கேயும் இல்லை, விவாகரத்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க, கூடவே ஒரு லைக்கும் போட்டுக்கோங்க. இவங்க பெயர்னு பார்த்தீங்கன்னா சந்தியா, வயது 34 வயது. இவங்க ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சைவ பிள்ளை வகுப்பை சேர்ந்தவங்க. இவங்க ராசின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம். இவங்க கல்வி படிப்புன்னு பார்த்தீங்கன்னா இவங்க 10th தான் முடிச்சிருக்கிறாங்க. இவங்க வேலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்க துணிக்கடையில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு மாத வருமானம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5,000 20,000 வரதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சொந்தமாக வீடு இருக்குது, நில வசதியெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இரண்டாவது திருமணம் தான். இவங்களுக்கு முதல் திருமணமாகி விவாகரத்தாயிடுச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க சொந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா இவங்க கோவையில் தான் இருக்கிறாங்க. முதல் வந்து இவங்களுக்கு திருமணமாகி விவாகரத்தாயிடுச்சு. இவங்களுக்கு வந்து ஒரு குழந்த இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த குழந்தைக்கோசரம் தான் நான் வந்து இரண்டாவது திருமணமே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வீட்டிலலாம் கட்டாயப்படுத்துறதுனால தான் நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பொண்ணுக்கு பிடிச்ச மணமகன் கிடைக்க இந்த சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.